வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது புதுசு புதுசாக நோய்கள் வருவதை போன்று புதிது புதிதாக கலாச்சாரங்கள். முதல்லலாம் மலேரியா, மாரடைப்பு, சர்க்கரை நோய், அப்புறம் கொரோனான்னு சொல்லி போட்டு உலகமே முடங்கி போனது. இவைகள்லாம் நோய்கள் சமாச்சாரம். அதை கண்டு இன்னைக்கு மக்கள் பயந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சர்க்கரையா அடேங்கப்பா வந்துருச்சா, இனி ஆபத்து, மாரடைப்பா இனி கண்டுகொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். இதை போன்ற பலவிதமான நோய்களை போன்று பலவிதமான கலாச்சாரங்கள், அனாச்சாரங்களா இல்ல கலாச்சாரங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இதெல்லாம் அனாச்சாரங்கள் தான். கலாச்சாரங்கள் என்பதையெல்லாம் விட அனாச்சாரங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால அப்படின்னோம்னா லிவிங் டுகெதர் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் மிக விரைவா பரவிட்டு வந்தது. நார்மலா எங்க காலத்தெல்லாம் வப்பாட்டின்னு சொல்லுவோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. வப்பாட்டி, ஆமா, இவன் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டான், அவ ஒருத்தவனை வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வப்பாட்டி வப்பாட்டன், கள்ளக்காதலன் கள்ளக்காதலி இப்படி போயிட்டு இருந்து அதே ஆங்கிலத்துல லிவிங் டுகெதர் சொல்லி போட்டு டீசெண்டா மாத்திட்டாங்க. அதான் விளக்கமா இருக்கு. கிராமத்துல பட்டு குஞ்சம்னு பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது. என்னதான் இருந்தாலும் வப்பாட்டி வப்பாட்டி தான், எப்படி இருந்தாலுமே சரி. ஆமா, அதுலயுமே கூட டோட்டலா பார்க்கின்ற பொழுது யாருக்கு பாதுகாப்பு யாருக்கு ஆபத்து அப்படின்னா பெண்களுக்கு ஆபத்து, அவ்வளவுதான். ஆம்பளை வருவான், அவன் பாட்டு அனுபவிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அப்ப பெண் என்ன ஒரு கையால் ஆகாதவளா, இல்ல அவள் என்ன ஒரு ஏறெடுத்தும் பார்க்காத ஒரு கூறுகட்ட ஒரு மனித இனமா, இல்ல சப்பி தூக்கி எறியக்கூடிய மாம்பழ கொட்டையா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்தது. அதையும் பொருட்படுத்தாமல் இன்னைக்கு அந்த கலாச்சாரம் போயிட்டு தான் இருக்கு. பல பெண்கள் அதை கண்டுகொள்வதே கிடையாது. என்னமோ ஒண்ணு அந்த நேரத்துக்கு அனுபவித்தோமா அப்படிங்கிற மாதிரியும் பல பெண்கள் இருக்க சமயத்துல அப்புறம் லிவிங் டூ இருக்கத்தானே செய்யும், ஒன்றும் பண்ணவெல்லாம் முடியாது. அடுத்தது ஒரு கான்செப்ட், ஒரு காலத்துல ஒரு 15 வருடங்களுக்கு முன்ன அந்த சிங்கிள் உமன் கலாச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலியமா வந்து அதன் அடிப்படையில லெஸ்பியன்ஸ் ரொம்ப அதிகமாச்சு, டைவர்ஸ் ரொம்ப அதிகமா போச்சு. எங்க பார்த்தாலும் டைவர்ஸ், எங்க பார்த்தாலும் லெஸ்பியன்ஸ் அதிகமா இருந்தது. பெண்களா அப்பா பார்த்துப்பா, யாராக இருந்தாலும் பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள்லாம் ஒரு உதறல் எடுத்த ஒரு உஷார்த்தனமா இருந்துட்டு இருந்தாங்க.
தான் பையனுக்கு பெண் பார்க்கக்கூடிய ஒரு பெற்றோர்கள் கூட ரொம்ப கவனமா பார்த்தாங்க. என்னடா இந்த பெண் எப்படிப்பட்டவளா இருப்பாள் அப்படிங்கிற கான்செப்ட், ஒருவேளை லெஸ்பியனா இருப்பாளோ அப்படின்னு. அதையும் மீறி நம்ம டச் பண்ணக்கூடிய சமயத்துல, ஒரு பெண் பார்க்கக்கூடிய சமயத்துல, என் பொண்ணு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கா, என் பொண்ணு வேலைக்கு போயிட்டு இருக்கா, என் பொண்ணு வேலை இல்லாம கல்யாணம் பண்ண மாட்டா, இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு தடைகள், பலவிதமான ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் ஆமா பையனை பெற்றவன் எப்படி வந்து பொண்ணு கேட்பான், ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி விட்டுற வேண்டியதான். அதுக்கு சம்பந்தமா சிங்கிள் உமன் கலாச்சாரம் அப்படின்னா அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, படிச்சிடுறாங்க. படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போய் 30-35 வயசுல தேடக்கூடிய சமயத்துல அப்புறம் எவனா ஒரு கிழட்டு பையன் கிடைப்பான். அதுவும் கிடைக்கலையா அவ்வளவுதான். உடனே என்ன பண்றாங்க, அதுவும் ஒரு லிவிங் டுகெதரா போயிடுறாங்க. அதுலயும் முடியலையா லெஸ்பியன்ஸா மாறிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு தரக்குறைவான ஒரு செயல்பாடுகள் பெண்கள் வகையில அந்த நேரத்துக்கு இருந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அது ரொம்ப மிக தீவிரமா தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் இப்போதைக்கு ஒரு சூழல் அப்படிங்கிற சமயத்துல சிங்கிள் பேரண்ட் கலாச்சாரம், ஒரு குழந்தை தான் பெப்போம், அதுக்கு மேல பெத்து தர மாட்டோம். நீ எத்தனை பவுனு நகையை நாங்க எங்க அப்பா போட்டாலும் சரி, லட்ச லட்சமா கட்டு கட்டா சம்பளம் வாங்கினாலும் சரி, ஆமா நீ ஆண் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலுமே கூட நான் வந்து ஒரு குழந்தை தான் பெத்து தருவேன், 2 குழந்தை பெத்தே தர மாட்டேன், ஒன்றுக்கு மேல் வேண்டுமே வேண்டாம் அப்படிங்கிற விடாப்பிடியான ஒரு பல பெண்கள் வந்து கொஞ்சம் சில காலமா இந்த ஒரு 7-8 வருஷமா தான் அதிகமா தோண்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முதல்ல அதெல்லாம் கிடையாது. எங்க காலத்தெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துல எடுத்துக்கிட்டா மினிமம் 5 குழந்தை இருக்கும். ஆமா, அதுக்கு பதிலாக 7 குழந்தை 8 குழந்தை. ஆமா, ரொம்ப அற்புதமா குடும்பம் நடத்துனாங்க. அந்த குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தது. பக்கத்து தெருவிலே கட்டி கொடுத்து அப்படியே அப்படியே உள்ளூருக்குள்ளே சம்மந்தம் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு வந்து சில ஊர்களில் பார்த்தா வெளியில வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வெளியில பொண்ணு கட்டவும் மாட்டாங்க. இன்னைக்கு பல கிராமங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில வந்து பக்கத்து பக்கத்து தெருவுகளே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அது அந்த ஒரு விஷயம் அந்த விஷயம் மாறி பெண் கிடைக்காத ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல பக்கத்து ஊருக்கு போனாங்க, பக்கத்துக்கு மாநிலத்துக்கு போனாங்க, அப்புறம் மாவட்டத்துக்கு போனாங்க, அப்படி போயிட்டே இருந்தாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகுது, எங்கேயோ ஒரு ஆண் எங்கேயோ ஒரு பெண், இருவரும் இணைகிறார்கள். அப்ப இணையக்கூடிய சமயத்துல என்ன ஆகுது, பெண்ணுக்கு ஆண் கிடைக்கவில்லை, ஆணுக்கு பெண் கிடைக்கவில்லை. அதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. அதன் அடிப்படை என்ன ஆகுது, என்ன சொன்னாலும் சரி அவர்கள் தன்னுடைய ஒரு கருத்தை விட்டு மீறுவதில்லை. பெண் கண்டிஷன் போட்டுறா, நான் ஒரு குழந்தை தான் பெற்று கொடுப்பேன், நான் வந்து பிஎஸ்சி படித்திருக்கேன், அடுத்து எம்எஸ்சி படிக்கணும், படிச்சுட்டு வந்து வேலைக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள். ஆமா, குடும்பத்தனமான வேலைகளை நான் ஈடுபட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பேச்சு, சமையல் நீயும் செய்யணும் நானும் செய்யணும், இந்த மாதிரிலாம் பலவிதமான. அதை மீறி போனா முடிஞ்சு போச்சு, டைவர்ஸ். அப்புறம் என்ன ஆகுது? பழையபடி முதல்ல சொன்ன மாதிரி அந்த பெண் வந்து என்ன பண்றா, சிங்கிள் உமன் கலாச்சாரத்துக்கு வந்துடுறான். அந்த நேரத்தை என்ன ஆயிருது தெரியுமா? ஒரு குழந்தையோட இருக்கிறான், ஒரு குழந்தையை பெத்துக்க வேண்டியது முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல வேண்டுமென்றே பிரச்சனை செய்ய வேண்டியது, அப்படியே செஞ்சுக்கிட்டே வர வேண்டியது. அதுல ஒத்து வரலையா, முடிஞ்சு டைவர்ஸை போட்டு அவன்கிட்ட இருந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு அவனை கழட்டி விட்டு போட்டு ஒரு குழந்தையோட வாழ வேண்டியது. அது சிங்கிள் பேரண்ட் கலாச்சாரம். இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் போயிட்டு இருந்து இன்றைக்கு புதிதாக ஒரு கலாச்சாரம் ஆமா தோன்றி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடிகிறதா இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா அப்படிங்கிறத பார்க்கிறப்ப ரொம்ப மனம் வருது. எல்லாமே பெண்களுக்கு வேட்டு தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா, என்ன கலாச்சாரத்தின் பேரோ ஒன் நைட் ஸ்டாண்ட் கலாச்சாரம். ஒன் நைட் ஸ்டாண்ட் அதாவது முகம் பார்க்காத இருவர்கள், ஒரு ஆண் ஒரு பெண், ஒரே ஒரு நைட்ல உல்லாசமாக தம்பதிகளாக வாழ்ந்து விட்டு, ஒரே ஒரு நைட்டு மட்டும் கணவன் மனைவியாக தம்பதிகளாக வாழ்ந்து விட்டு, அப்புறம் காலையில விடிஞ்ச உடனே இவர் தெக்க போயிடுவார், இவர் வடக்க போயிடுவார், முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்கு பேரு ஒன் நைட் ஸ்டாண்டு கலாச்சாரமா இன்னைக்கு வந்து அது வேகமா பரவிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த கலாச்சாரம் வந்து எப்பொழுது ஏற்பட்டது அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் அதாவது வந்து இது சம்பந்தப்பட்டவையில ஹிந்தி சினிமாவில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பல ஹிந்தி சினிமாக்காரர்கள், சல்மான் கான் கூட வந்து ஒன் நைட்டு ஸ்டாண்டு கலாச்சாரத்தில் இருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இவரு ரன்வீர் சிங் அப்படிங்கிறவரும் ஒன் நைட்டு ஸ்டாண்டு கலாச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆமா, அப்புறம் அதுக்கு பின்னால ஒதுக்கி விட்டு வெளியே வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிடுது. அதே நேரத்துல பல ஹிந்தி நடிகைகள், ஆமா, சன்னி லியோன், மற்றபடி வந்து ஷெர்லின் சோப்ரா, அப்புறம் சோனால் சவுகான், இந்த மாதிரி நடிகைகள்லாம் வந்து ஒன் ஸ்டாண்ட் நைட் கலாச்சாரத்துல முழுமி இருந்தார்கள். ஒரு நைட்டு போயிட வேண்டியது, எந்த ஆணாக இருந்தாலும் சரி எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, முடிஞ்சு போட்டு அதோட சரி. இந்த அம்மா இந்த பக்கம் வந்துருவாங்க, அந்த அம்மா அவர் வந்து அதோட முடிஞ்சு போச்சு. சரி, இதனால என்ன, யாருக்கு என்ன லாபம்? ஒண்ணும் கிடையாது. உடல் உறவு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவ்வளவு முடிஞ்சு போச்சு. அவன் என்ன ஒரு அமௌண்டா மற்றபடி ஒரு விஷயமா அதுவும் கிடையாது. ஒரு தாசித்தனமா மற்றபடி ஒரு தேவடியாத்தனமா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னமோ ஒண்ணு, ஒருவன் மேல் ஆசை கொள்ள வேண்டியது, ஒரு இரவு படுத்து எந்திரிச்சிட வேண்டியது, காலையில விடிஞ்ச உடனே இவர் இந்த பக்கம் போயிடுவாரு, அவர் அந்த பக்கம் போயிடுவார். கேட்டா ஒன் நைட்டு ஸ்டாண்ட் கலாச்சாரமா இது வந்து இன்னைக்கு ரொம்ப வேகமா பரவிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆமா, பொதுவா லிவிங் டுகெதர், மற்றபடி வந்து ஒன் சிங்கிள் உமன் கலாச்சாரம், சிங்கிள் பேரண்ட் கலாச்சாரம், அதாவது ஒன் உமன் கலாச்சாரம், ஒன் பேரண்ட் கலாச்சாரம்லாம் சொல்றாங்க, ரெண்டும் ஒன்று தான். அதன் அடிப்படையில வந்து ஒன் நைட்டு ஸ்டாண்டு கலாச்சாரம். ஆமா, அது இன்னைக்கு வேகமா பரவினாலும் கூட யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், அதான் வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அனைத்திலுமே சொன்ன அனைத்து கலாச்சாரத்திலுமே பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் மாத்திரம்தான். ஒரே வார்த்தைக்கு முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சரி, சேலை மேல முள்ளு விழுந்தாலும் சரி, அது வந்து முள்ளுக்கு சேதாரமே கிடையாது, சேலைக்கு தான் சேதாரம். சரி, இதை ஏன் வந்து பெண்கள் வந்து உணர்ந்தும் அதை அவர்கள் விடுபடாதிலிருந்து முடியவில்லை அப்படின்னா, அந்த சூழல் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதற்கு தகுந்த மாதிரி ஆணும் கிடைச்சிடறான், பெண்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். அதனால வந்து பெண்கள் மேல நம்ம தவறு சொல்லாமலாம் இருந்து விட முடியாது. ஒன் நைட்டு ஸ்டாண்டு கலாச்சாரத்தை பெண்கள் கூட முழுக்க முழுக்க அதில் ஈடுபடுகிறார்கள். ஆமா, பப்ளிக் இல்லாம இன்னைக்கு அந்த கலாச்சாரம் பரவிக்கிட்டு வருது. ஆமா, இந்தியா முழுவதும் என்பதை இல்லாமல் உலக அளவுக்கு இது ரொம்ப பப்ளிக். இந்தியாவோட இன்னைக்கு தான் ரொம்ப அங்கங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இது மேற்கத்திய நாடுகள் ரொம்ப அதிகம். இது சர்வசாதாரண பொதுவா பார்ப்பாங்களாம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்ப்பான், ஒரு பெண் ஒரு ஆணை பார்ப்பான், முடிஞ்சு போச்சு டக்குன்னு. என்னப்பா அவர்களுக்குள் சைகை பாஷை கூட கிடையாது, பப்ளிக்கா பேசிக்குவாங்க. நைட்டு ஒரு பெட்டை போட்டுற வேண்டியது, ஒரு ரூமை பிடிச்சிட வேண்டியது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ராத்திரி ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கு இந்த ஹோட்டல்ல வந்திருப்பான், முடிஞ்சு போச்சு, சாப்பிட்டு வந்துருவாங்க. தம்பதிகளாக உல்லாசமாக உடலுறவு கொண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு காலையில கோழி கூப்பிடு இல்லையா, நம்ம அந்த ஊர்ல கோழி கூப்பிடுதா சேவல் கூப்பிடுதான்னு தெரியாது. எப்படி நம்ம ஊர்ல கோழி கூப்பிடு சொல்றோம், சேவல் தான் கூப்பிடுது, இருந்தாலும் அதை நம்ம கோழி கூப்பிடு சொல்றோம். அந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க, இவர் இப்படி போயிடுவாரு, அவர் அப்படி போயிடுவார், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கு வந்து ஒன் நைட்டு ஸ்டாண்டு கலாச்சாரம். ஆமா, இது வந்து பெண்களுக்கு தான் பாதிப்பு. அதை பல பெண்கள் இன்னும் உணராமல், ஆமா, இன்னைக்கு ஆண்களுக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா வந்து வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. என்றாலுமே கூட ஆமா, இதுல வந்து நம்ம ஆண்களை மட்டுமே குறை சொல்லிவிட முடியாது. ஆமா, இதுல வந்து என்னைக்குடா வந்து ஆண் வந்து எதனா கிடைக்கும்னு நாக்க தொங்க போட்டு இருக்கத்தான் செய்வான். அதன் அடிப்படை பெண்களும் வந்து இன்னைக்கு கெட்டு விட்டார்கள், சீர்குலைந்து விட்டார்கள். ஆமா, அவங்களும் இன்னைக்கு நாக்கு தொங்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், அவன் ஆணுக்கு தான் தொக்கு வேட்டை, ஒண்ணும் கிடையாது. ஆமா, அவனுக்கு என்னங்க 5 நிமிஷத்த வேலை முடிஞ்சு போச்சு. அவன் பாட்டு ஜாலியா போயிடுவான், இந்த பக்கம் இந்த பக்கம் முடிஞ்சு போச்சு. அனைத்திலும் பாதிப்பது பெண் இனம்தான். ஆமா, இந்த மாதிரி கலாச்சாரங்கள் வகையில பெண் இனம் வந்து உஷாரா இருக்கணும். ஆமா, உஷாரா இருப்பதாக தெரியவில்லை. குறிப்பிட்ட ஒரு 80% மேல அந்த பல பெண்களை வந்து மறைமுகமாக இந்த ஒன் நைட் ஸ்டாண்ட் கலாச்சாரத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவலை இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
சிங்கிள் உமன் கலாச்சாரம், சிங்கிள் பேரண்ட் கலாச்சாரம், லிவிங் டுகெதர் எல்லாம் ஏகப்பட்டதாகி போச்சு. லெஸ்பியன்ஸு மற்றபடி ஏகப்பட்டதாகி போச்சு. அதை விட்டுருங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்லயே நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி காரி துப்பக்கூடிய ஒரு சூழல், அதையெல்லாம் வந்து பெருமை பேசக்கூடிய ஒரு சூழலாவும் இன்னைக்கு போயிருச்சு. அதையெல்லாம் விட இன்னைக்கு பரவி கொண்டிருப்பது ஒன் நைட் ஸ்டாண்ட் கலாச்சாரம். ஆமா, பெண்கள் இதுல கவனமா இருக்கணும். அவ்வளவு இல்லாவிட்டால் ஆண்கள் வேட்டையாடி விடுவார்கள். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீ எங்க போக போற, இன்னொருத்தனை கட்ட போற, முடிஞ்சு, அவனுக்கு நீ துரோகம் செய்கின்றாய், அவ்வளவுதான். இதை பெண்ணினம் வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.